எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் அமெரிக்காவும் ரஷ்யாவும் இணைகிறார்களா, A Geopolitical case study. பாருங்களேன், ட்ரம்ப் அமெரிக்காவோட அதிபர் ஆனதுக்கு அப்புறம் உலக அரசியல் வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் நடக்குது. அதில் ஒன்று நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறது வந்து ரஷ்யா யுக்ரைன் போரை பற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி இந்த போர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம வீடியோ போடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம், மார்ச் மாதத்தில் பே பேசிகிட்டு இருக்கோம். மூணு வருஷம் இந்த வார் போர் நடந்துட்டு இருக்கு. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, ரஷ்யா வந்து யுக்ரைனை ஆக்கிரமிச்சது கரெக்டு தான் அப்படின்னு பேசுறாரு. அவர் சொல்றதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா இருக்கு, அது அண்டை நாடுகள்னு பார்த்தீங்கன்னா கனடா, மெக்சிகோன்னு இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் பேசிக்கங்களேன். கனடா வந்து அவ நாட்டை வந்து ரஷ்ய படைகள் அங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றான்னு வச்சுப்போம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இல்லை மெக்சிகோ அதை சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. இது யாருக்கு பெரிய பிரச்சனை? அமெரிக்காவுக்கு பெரிய பிரச்சனை தான். ஏன்னா ரஷ்யா உலகத்திலேயே அதிகமான அணுகுண்டு உள்ள நாடு. அவன் வந்து அவன் படையை வந்து கனடாலேயோ மெக்சிகோலையோ வச்சா யாருக்கு பெரிய பிரச்சனை? அமெரிக்காவுக்கு தான். அப்போ இப்படி சொன்னாவே அமெரிக்கா என்ன பண்ணுவான்னா கனடாவையும் மெக்சிகோவும் அடிச்சு துவம்சம் பண்ணிடுவாங்க. கரெக்டா? இதை தான் ரஷ்யா யுக்ரைன் மேல பண்ணியிருக்காங்க. என்ன, நேட்டோ விரிவாக்கம் விரிவாக்கம் விரிவாக்கம்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, யுக்ரைன் பக்கம். யுக்ரைன் வந்து ரஷ்யாவோட பார்டர் நாடு. ஸோ என்னோட எதிரி வந்து என் வீட்டு வாசல் வரைக்கும் வர வரைக்கும் பார்த்துட்டு இருக்க முடியுமா? அதனால அவங்க அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு நியாயப்படுத்து நியாயப்படுத்துறாரு. முடிஞ்சிச்சா? அப்போ ரஷ்யா இது வரைக்கும் பண்ணது கரெக்டு அப்படின்னு. மூணு வருஷமா சண்டை போட்டிருக்காங்க. இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரஷ்யா வந்து இன்னைக்கு இருக்கிற யுக்ரைன் நிலப்பரப்புல ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பிடிச்சிட்டாங்க. யார் பிடிச்சிட்டாங்க? ரஷ்யா பிடிச்சிட்டாங்க. இதுக்கு அமெரிக்கா கொடுக்குற இது என்னன்னா, ஆமா மூணு வருஷம் சண்டை போட்டிருக்காங்கல்ல, சண்டை போட்டு இவங்களுக்கும் போர் வீரர்கள் இறந்துருக்காங்கல்ல, அப்போ அவங்களுக்கு எதாவது கிடைக்கணும்ல, அதனால அவங்க எடுத்த நிலம்லாம் அவங்களுக்கு தான். ஸோ அவங்களுக்கு நிலத்தை நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு போச்சா? மூணு வருஷமா யுனைடெட் நேஷன்ஸ்ல வந்து ரஷ்யா வந்து யுக்ரைன் ஆக்கிரமிக்குது அப்படின்னு சொல்லி தீர்மானம் போடுறாங்க. எங்க? யுஎன்ல. அது வந்து அஞ்சு நாடுகள் வந்து பரம் அந்த பர்மனன்ட் மெம்பர்ஸ். அதில் ரஷ்யா ஒன்று, அமெரிக்கா ஒன்று, சைனா ஒன்று, பிரான்ஸ் ஒன்று, யூகே ஒன்று. இதில் என்ன ஆகும்னா, எப்போவுமே வந்து அமெரிக்கா ரஷ்யாவை தோக்கடிக்க முடியாது. ஏன்னா வீட்டு அஞ்சு பேர் ஒரே மாதிரி தீர்மானம் எடுத்தாதான் இதோட ரஷ்யா பற்றி அவங்க எகேன்ஸ்டா எடுக்கும்போது ரஷ்யா வந்து வீட்டோல இருந்து வெளியே வந்தாவே அது எதுவும் ஜெயிக்காது. இருந்தாலும் நாடு உலக நாடுகள் எப்படி பார்வை பார்க்குது அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதுல என்னன்னா, இந்த மூணாவது வருஷம் அமெரிக்கா ரஷ்யாவை சப்போர்ட் பண்ணிட்டு போயிடுச்சு. புரியுங்களா? மூணு வருஷமா சண்டை போட்டதும் அமெரிக்கா காசுல தான் யுக்ரைன் சண்டை போட்டுது. ஆனா அதுக்கு வந்து பைடன் அங்க பிரசிடண்டா இருந்தார். இப்போ வந்து ட்ரம்ப் வந்து ட்ரம்ப் வந்து கொஞ்சம் ப்ராக்டிக்கலா பாக்குறாரு.
ட்ரம்ப் என்ன சொல்றாரு, நான் ஏன் ரஷ்யா கூட சண்டை போடணும், எனக்கு ரஷ்யாவுக்கு எந்த சண்டையும் கிடையாது, நான் இணக்கமாக போக தான் விருப்பப்படுறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு முன்னாடி பைடன் இருந்த போது உலகப்போர் மூன்று இன்னைக்கே ஆரம்பிச்சிரும் நாளைக்கே ஆரம்பிச்சிரும்ன்ற நிலைமையில இருந்தது. இப்போ நான் வந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு போரும் எங்கேயுமே நடக்காது, நான் ஒரே நாள்ல நீத்திடுவேன், இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். பியூட்டியா? இப்போ இந்த கடந்த மூணு வருஷமா சண்டை போட்டிருக்காங்கல்ல, யுக்ரைனுக்கு காசு கொடுத்து அமெரிக்கா வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் செலவு பண்ணியிருக்காங்க. யாரு? அமெரிக்கா யுக்ரைனுக்கு கொடுத்து. இப்போ ட்ரம்ப் வந்து என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் எங்க டாக்ஸ் பேயர் காசு, நான் கொடுத்த ஒரு டாலருக்கு நீ ரெண்டு டாலரா திரும்பி கொடு அப்படின்னு கேட்கிறாரு. உங்ககிட்ட கொடுக்கறது காசு இல்லைன்னு எனக்கு தெரியும், உங்ககிட்ட வந்து ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ்னு இருக்கு, அது வந்து யுக்ரைன்ல ஜாஸ்தியா இருக்கு, அது நம்ம எடுப்போம், ஃபிஃப்டி பர்சன்ட் நீ வச்சுக்கோ, ஃபிஃப்டி பர்சன்ட் எனக்கு கொடு, நான் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் வரைக்கும் நான் இதுல எடுத்துப்பேன், ஏன்னா நான் ஏற்கனவே உனக்கு இவ்வளோ காசு கொடுத்துட்டேன் அப்படின்னு. இது ஃபர்ஸ்ட் முடியாது அப்படின்லாம் குச்சி பார்த்தார் ஜெலன்ஸ்கி. ஜெலன்ஸ்கின்றவர் யுக்ரைனோட அதிபர். இப்போ வேற வழியே இல்லாம அமெரிக்கா போயிருக்காரு, அக்ரிமெண்ட் போடுற. இதுல ரஷ்யா பார்க்கணும், அவன் எவ்வளவு ஸ்மார்ட்டா பதில் சொல்றான் பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க இடத்துலயும் நீங்க வந்து அன்எர்த் பண்ணிக்கோங்க, நம்ம ரெண்டு சேர்ந்து பண்ணலாம். யார்கிட்ட? ரஷ்யா வந்து அமெரிக்கா கிட்ட சொல்றாங்க. எந்த இடத்துல தெரியுமா அவர் சொல்றாரு? டான் பாஸ்ன்ற ஏரியா சொல்றாரு. டான் பாஸ்ன்றது யுக்ரைன்ல இருக்கிற இடம் தான். இந்த இருபது சதவீதம் இடம் பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிருக்காங்க. அந்த இருபது பர்சன்ட் இடத்துல தான் அமெரிக்கா உள்ள வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்க கம்பெனிகளையும் வர சொல்லுங்க, பண்ணிக்கலாம் அப்படின்னு. என்ன, இந்த இருபது பர்சன்ட் இடம் வந்து ரஷ்யாது தான், அதை வந்து இவர் ரெஜிஸ்டர் பண்ணிடுறாரு. ஓகே, அப்போ இந்த கடந்த மூணு வருஷமா போட்ட சண்டையோட காஸ்ட்டை ரஷ்யா வந்து இந்த இடம் பிடிச்சிருக்காங்களே, அங்க இருக்கிற ரேர் எர்த் மெட்டீரியல் வித்து அவர் பைசா பார்த்துருவாரு. இவரு நூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் கொடுத்தாரு பாத்தீங்களா, அதுக்கான காசை இங்கேருந்து ஐநூறு பில்லியனா எடுத்துன்னு போயிடுவார். யாரு? அமெரிக்கா. இதுல யார் என்ன ஆயிட்டாருன்னா, அவரு ஜோக்கர் ஆயிட்டார். யாரு? ஜெலன்ஸ்கி. ஜெலன்ஸ்கி ஆக்சுவலா வந்து ஒரு காமெடியன் தான். ஓகே, அவர் வாழ்க்கை அப்படிதான் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து அதிபர் ஆயிட்டார். அரசியல் தெரியாம ஒரு சினிமா ஒரு காமெடியனா இருக்கிற ஒரு நாட்டை ஆண்டா என்ன ஆகுன்றதுக்கு வந்து ஜெலன்ஸ்கி வந்து ஒரு நல்ல பாடம். இந்தியாவில் இருக்க மாநிலங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அங்க சினிமாவில் நடிச்சு ஒரு பாப்புலாரிட்டி ஆகிட்டு ஒருத்தர் உள்ள வந்து உடனே சீஃப் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்ற ஆசையெல்லாம் பல மாநிலங்களில் நடக்குது. இவங்களுக்கு அரசியல் நடத்த தெரியுமான்றது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்காங்க. ஓகேவா? ஸோ சக்ஸஸ் ஆகாதுன்னு இல்லை, ஆனால் வர்றவங்களுக்கு வந்து அரசியல் என்ன தெரியும், எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்றது கேள்வியாக தான் இருக்குது. ஸோ மக்கள் வந்து பாருங்களேன், நம்ம வந்து உடம்பு சரியில்லை டாக்டர்கிட்ட போகிறோம், கரெக்டாக? ஒரு வக்கீல்கிட்ட போவோமா? போக மாட்டான்ல. வக்கீலுக்கு ஏதோ தெரியாம இருக்கும் உடம்புல அது பண்ணா சரியாக இது பண்ண. ஆனால் எங்கே போகணும்? டாக்டர்கிட்ட தானே போகிறோம். அதே மாதிரி நாட்டை ஆள்றது யாருக்கிட்ட கொடுக்கணும்? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் தெரிஞ்சவங்ககிட்ட கொடுக்கணும். அரசியல் இவங்க கிட்ட கிடையாது, சினிமா நடிகர்கள்கிட்ட கிடையாது.
எனக்கு இந்த விஷயத்துல ட்ரம்ப் கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, உலகத்திலேயே பெரிய கடன்கார நாடு யாருன்னா அமெரிக்கா தான். நான் சொல்றது கரெக்டா இருந்தா இன்றைய நிலவரத்துல அமெரிக்காவோட கடன் வந்து முப்பத்தஞ்சு ட்ரில்லியன் டாலர். ஒரு டாலர் ரெண்டு டாலர் இல்ல, முப்பத்தஞ்சு ட்ரில்லியன் டாலர். இவரு பொதுவா எல்லா அரசியல்வாதிகளும் எப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ தமிழ்நாடுக்கு ஒரு சீஃப் மினிஸ்டர் ஒரு கட்சி ஆட்சிக்கு வருது, அஞ்சு வருஷம் அவங்க ஆட்சி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லா எக்ஸாம்பிள் தான் பேசுறேன், ஓகேவா? இப்போ வந்து தமிழ்நாடோட கடன் வந்து ஒரு லட்சம் கோடின்னு வச்சுப்போம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இவங்க அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணுவாங்களா? இவங்க என்ன முயற்சி பண்ணணும்னா ஆக்சுவலா அந்த ஒரு லட்சம் கோடி இல்லாம பண்ணிட்டு போகணும். ஆனா இவங்க போகும்போது அது ரெண்டு லட்சம் கோடியா, எல்லா எக்ஸாம்பிள் தான் பேசுறேன், ஓகே, நான் ரியல் டைம் ஃபேக்டர் சொல்லலை, ரெண்டு லட்சம் கோடியா வச்சுட்டு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் வேற ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும் பார்த்தீங்களா, நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு, அவங்களாவது அந்த ரெண்டு லட்சம் கோடி காலி பண்ணுவாங்களா, ஜீரோ ஆக்குவாங்களா? அவங்களும் பண்ண மாட்டாங்க. அவங்க போகும்போது ஒரு மூணு லட்சம் கோடியா கடனா வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படின்னா நான் வரவும் போறவங்கலாம் ஆட்சி மட்டும் பண்ணுவானே தவிர நாட்டுடைய கடனை குறைக்கவே மாட்டாங்க. இங்க இப்படிதான் நடக்குது. அமெரிக்கால இப்படிதான் எல்லா ஜனாதிபதியும் வர வேண்டியது, நாலு வருஷத்துக்கு ஏதாவது ஆட்சி பண்ண வேண்டியது, போக வேண்டியது, அவங்க நாட்டு கடன் அப்படியே ஏற்றினே போக வேண்டியது. ஆனா இவர் முதல் முறையா இந்த முப்பத்தஞ்சு ட்ரில்லியனும் நான் நாலு வருஷத்துக்குள்ள முடிக்கிறதுக்கு ட்ரை பண்றேன்னு பண்ணிட்டு இருக்காரு. அதுல அவர் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் என்ன பண்றாருன்னா, எந்த நாட்டுக்காரா இருக்கட்டும், நீங்க எங்க நாட்டுல வந்து பிரஜை ஆகணும், சிட்டிசன்ஷிப் ஆகணும். முன்னாடி எப்படி இருந்தா நீங்க அந்த வேலைக்கு வேலைக்கு போகணும், அங்கே ஒர்க் பண்ணணும், க்ரீன் கார்டுன்னு ஒன்று அப்ளை பண்ணணும். இது வந்து ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆகும் ஒவ்வொருத்தரும் கிடைக்கும். அப்போ தான் நீங்கள் சிட்டிசனே ஆக முடியும். இப்போ வந்து ஒரு கோல்டு கார்டு அப்படின்னு ஒன்று அறிமுகப்படுத்துறாரு. ஃபைவ் மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் நீங்கள் அவங்க பே பண்ணீங்கன்னா உங்களை வந்து ஃபாஸ்ட் ட்ராக்ல வந்து சிட்டிசன்ஷிப் ஆக்கிடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் இருக்காங்கல்ல, எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இதெல்லாம் இப்படிதான் நடக்குதுன்னு சொல்ல, இப்படி நடக்க ஜாக்மான்னு ஒருத்தர் இருக்காரு, அலிபாபாவோட ஃபவுண்டர். அவர் சைனாவில் பெரிய கோடீஸ்வரர். அவர் அவருக்கு வந்து சைனாவில் வந்து பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் பயங்கர நெருக்கடி கொடுக்குது இந்த அவங்களோட அரசாங்கம். போதுண்டா சாமின்னு சொல்லிட்டு இவர் அஞ்சு மில்லியன் கொடுத்துட்டு நேரம் இங்கே வந்து இதாயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இவர் வந்து இங்கே ஒரு பிஸ்னஸ் சாம்ராஜ்யம், இனிமே அவர் அமெரிக்கன் ஆயிடுவார், கரெக்டா? அந்த ஒரு உலகத்தில் ஒரு ஒரு நாட்டிலையும் அஞ்சு மில்லியன் பைசாலாம் வச்சுக்கணும், அது ஒரு பெரிய, ஆனால் அந்த ஊரில் இருக்கிற பாலிடிக்ஸ்னால அவங்கள பிஸ்னஸ் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த ஃப்ளைட் ஏற வேண்டியது, அஞ்சு மில்லியன் கொடுக்க வேண்டியது, இங்கே ஒரு மெம்பர் ஒரு பிரஜை ஆகிட வேண்டியது. அப்படி அஞ்சு மில்லியன் அஞ்சு மில்லியன் மக்கள் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவன் சும்மா இருக்க மாட்டான். அஞ்சு மில்லியன் கொடுக்குறானா இவன் எவ்வளோ பெரிய வெயிட்டேஜாக இருப்பான் பாருங்க, எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான் பாருங்க. இப்போ இவனுக்கு பிஸ்னஸ்லாம் அவன் போய் அங்கே பிஸ்னஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சு அமெரிக்காவை கிரேட் ஆக்கிடுவான். அப்போ அந்த கடனை எவ்வளோ சீக்கிரம் அடைச்சிருவாங்க பாருங்க. இப்படி நிறைய விஷயங்கள். இப்போ என்ன இடத்துலன்னா, ஒரு எந்த ஒரு நாடும் போய் பாருங்களேன், ஏன்னு ஒரு நாடு இருக்குது, பின்னு ஒரு நாடு வச்சுக்கோங்க. இவன் வந்து ஒரு சில பொருட்களை வந்து பின்ற நாடுக்கு கொடுப்பான், பின்ற நாடு அவங்க தயாரிக்கிற பொருளை இவங்ககிட்ட கொடுப்பான். எப்போ இவங்க கூட ஒரு மியூச்சுவல் ரிலேஷன்ஷிப் இருக்கும்னா, நான் வந்து ஒரு நூறு டன் உங்களுக்கு அப்ளை சப்ளை பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு பொருளை நீங்களும் எனக்கு நூறு டன் கொடுக்குற மாதிரி இருக்கணும். அப்போ தான் ரெண்டு கண்ட்ரியும் சமமாக ட்ரேட் பண்ணுதுன்னு அர்த்தம். நானே எல்லா கண்ட்ரியும் வாங்கிக்கிறேன், ஆனால் நான் என்னோடதுலேருந்து வெளியே போகலன்னு வச்சுக்கோங்க, என்னோட பொருளாதாரம் இன்க்ரீஸே ஆகாது. இன்னைக்கு நிலவரத்தில் ரஷ்யா அமெரிக்காவோட பெரிய பிரச்சனை என்னென்னா, அமெரிக்கா தான் நிறைய இம்போர்ட் பண்ணிக்குது பல நாடுகள்லேருந்து. இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறதை வந்து அவங்க வாங்கிக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி இருக்குது. இப்போ இதெல்லாம் ஒரு பேரியர் போடுறாரு அவர். நான் என்ன பண்ணுறேன்னா, நான் உங்ககிட்ட இருந்து எவ்வளோ வாங்குறேனோ அதுக்கு கூட நீங்கள் வாங்கி ஆகணும். ஏன்னா அட்லீஸ்ட் ஆயுதமாக வாங்கிக்கோ, ஆயுதம் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆயிடுதுன்னா, அவங்களுடைய அந்த கடன்லாம் இருக்கலாம், முப்பத்தஞ்சு ட்ரில்லியன்லாம் கடன் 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 அடைச்சிருவார். ஸோ ட்ரம்ப் வந்து வித்தியாசமாக உலகத்தை ஹேண்டில் பண்ணுறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ரஷ்யாவில் இருக்க பெரிய பெரிய கண பணக்காரர்கள் தேவைன்னா எங்கள் நாட்டுக்கு வந்து பிரஜை ஆகிக்கலான்றார். யார் வேணா வரலாம், ஆனால் நாங்கள் செக் பண்ணுவோம், அவர் நல்லவரா கெட்டவரா, எங்கள் நாட்டுக்கு நல்லது பண்ணுவாரா யோசிப்போம், நல்லா இருப்பான்னு தெரிஞ்சுன்னா நாங்கள் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லி. ஓகே, இப்போ இதெல்லாம் இன்னைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள். ஓகேவா? இப்போ நம்ம ராஜயோகத்துக்கு வரோம். நம்ம சப்ஜெக்ட் அதுதானே. ராஜயோகத்தில் என்ன சொல்கிறோம்? ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு போல விநாசம் வரும், அமெரிக்காவும் ரஷ்யாவும் அடிச்சுப்பாங்க, இவங்க கூட ஒரு பத்து பேர் அவங்க கூட பத்து பேர் சேர்ந்து கதையை முடிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம வீடியோ வீடியோவாக சொல்ல கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கு மேலே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இதை நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இன்னைக்கு வீடியோ நம்ம சொல்கிற எல்லா விஷயமும் புதுசாக இருக்குது. என்னென்னா, யார் ரெண்டு பேர் சண்டை போட்டுப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நேட்டோ நேட்டோன்றது யூரோப்பில் இருக்க நாடுகள்லாம் சேர்ந்து அவங்க கூட ஒரு ஒருங்கிணைப்பு தான் நேட்டோ. அதுவே இவங்க டிஸ்மேண்டில் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நேட்டோ தேவையே கிடையாது, ரஷ்யா எதிரியே கிடையாதுன்னும் போது எதுக்கு நேட்டோ? நேட்டோ எதுக்கு உருவாக்குனதுன்னா ரஷ்யா ஒரு செக் வச்சுக்கிறது தான். ஓகேவா? ஸோ அப்போ என்ன ஆகும்? ரஷ்யா அமெரிக்கா சேர்ந்துட்டாங்க, உலக போரே வராதே, விநாசமே ஆகாதே. இந்த மில்லியன் டாலர் கேள்வி இருக்கு. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, இது டிராமா. அதாவது இது எல்லாம் ஏன் நடந்துட்டு இருக்கு GeoPolitics னா, ராஜயோகிகளால நம்ம ரெடி ஆகல. சத்தியுகத்துக்கும் திரேதாயுகத்துக்கும் தேவையான முப்பத்தி மூணு கோடி தேவி தேவதை ஆத்மாக்கள் உருவாக வேண்டும். பதினாறு கலை அடைய வேண்டியவங்க அடையணும். அதில் ஒரு பதினஞ்சு பதினாலு பதிமூணு பன்னெண்டு கலை அடைய வேண்டியவங்க வரைக்கும் அடையணும். நம்ம அடையிற வரைக்கும் இந்த மாதிரி GeoPolitics மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு சண்டை போடுற மாதிரி இருக்கும், நாளைக்கு சண்டை போட மாட்டாங்க, சேர்ந்த மாதிரி இருக்கும், பிரிஞ்ச மாதிரி இருக்கும், இதெல்லாம் நடக்கும். ஓகேவா? இது எப்படி கதை மாறுதுன்னு பாருங்க. இந்த ட்ரம்ப் போனதுக்கு அப்புறம் திருப்பி இந்த டெமோக்ராட்டிக் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டமான்னு எனக்கு ரஷ்யா ஆகாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜி செவன் நாடுகள்னு இருக்கு, உலகத்தில் இருக்க பணக்கார நாடுகள்னு. அது இவங்க என்ன பண்ணாங்கன்னா ரஷ்யா உள்ள கொண்டு வந்து ஜி எயிட்டா மாத்தினாங்க. இந்த பைடன் வந்து தான் என்ன பண்ணாருன்னா ரஷ்யாவை திருப்பி கைட்டு விட்டுட்டு திருப்பி ஜி செவனா மாத்தினார். ரஷ்யா வெளியே வச்சாதான் இவங்களுக்கு வந்து அரசியலே பண்ண முடியும். இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண, ரஷ்யா ஏன் இங்க சேர்த்துக்கிட்டாரு? இது என்னோட புரிதல், ஓகேவா? இது எங்கேயும் நான் படிச்சது இல்லை, என்னோட புரிதல்.
இந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும் யார் அடிக்கணும்னா ஈரான் அடிக்கணும். ஈரானை அடிக்கணும்னா ரஷ்யா வந்து அவனுக்கு சப்போர்ட் வந்துடும். ரஷ்யா சப்போர்ட்டுக்கு வந்தானா அது உலக போர் மூன்று ஸ்ட்ரெயிட்டாக ஆரம்பிச்சிடும். ரஷ்யாவே அவங்க கூட சேர்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து துவம்சம் பண்ணான்னு ஈரானியை மொத்தமாக காலி பண்ணா கூட ரஷ்யா வந்து கேட்கவே வரமாட்டான். ஓகேவா? ஸோ ஈரான கதையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தேவைப்பட்டால் ரஷ்யாவோட சண்டை போட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு ஈக்குவேஷனாக இருக்க முடியும். அது ஒரு காரணம் நான் புரிஞ்சுக்கிட்டது. ரெண்டாவது காரணம் வந்து சைனாவோட ஆட்டம் பயங்கரமாக இருக்குது. அவனை செக்கில் வைக்கணும்னா ரஷ்யாவும் சைனாவும் சேரக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், ரஷ்யாவை இவங்க கூப்பிடணும். இன்னைக்கு நிலவரத்தில் ரஷ்யா மேலே கிட்ட நாலாயிரம் ஐயாயிரம் சாங்ஷன் மேலே இருக்குது. அது இல்லாமல் இவங்களோட கோடிக்கணக்கான பணத்தை வந்து இவங்க பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க அமெரிக்கா. இதெல்லாம் இவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த யுக்ரைன் போர் முடிஞ்சதுனாவே அவர் மேலே அவங்க வச்சிருந்த பைசாலாம் திருப்பி கொடுத்துருவாங்க. இவங்களுக்கு நாலாயிரம் இதெல்லாம் எடுத்து விட்ருவாங்க. அப்புறம் ரஷ்யா வந்து சாதாரண நாடு, எங்கே எந்த நாடுக்கு வேணால் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எல்லாம் பண்ணிக்க முடியும், அந்த மாதிரி ஆக்கி விட்ருவாங்க. அப்படி பண்ணிட்டா அவங்க ஏன் சைனா கூட போகிறான்? சைனா அடுத்தது வந்து தனியாக டார்கெட் பண்ணி சைனா போட்டு உதைப்பாங்க. டமால் டிமில் டமால் டிமில் போட்டு உதைப்பாங்க. சைனா வந்து உலகத்துல ரெண்டாவது பணக்கார நாடுன்றாங்களே, அது அட்ரஸே இல்லாத பண்ணிடுவாங்க. இது அமெரிக்காவோட இனி ஒரு இது ஒரு காரணம் ரஷ்யா இப்போ சேர்க்கறதுக்கு. இதுதான் GeoPolitics. இதெல்லாம் என்னுடைய புரிதல். ஓகேவா? இதை ஆட்டம்லாம் எது நடக்கும்னா நம்ம ரெடியாகிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு போல பாருங்க, கரெக்டாக ரெண்டு பேரும் வில்லனா மாறிடுவாங்க. இவங்களோட ஒரு பத்து பேர் இவங்களோட பேர் டம் டம் டம்னு அடிச்சு விநாசம் பண்ணிடுவாங்க. அது வரைக்கும் இந்த காட்சிகளெல்லாம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு டவுட் வரும், எப்படி நடக்கும்? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பதினஞ்சு வருஷமா இருக்கோம். நான் ராஜயோகியா எட்டு வருஷமா யூடியூப் ஸ்பேஸில் இருக்கோம். நான் ஃபர்ஸ்ட் வீடியோ போடுறதுலேருந்து ரஷ்யா அமெரிக்கா சண்டை வரணும். அப்போல்லாம் எந்த அறிகுறியும் கிடையாது. இப்போ கடைசியாக அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரஷ்யா யுக்ரைன் வாரம் நடக்கும்போது யுக்ரைனை அமெரிக்கா சப்போர்ட் பண்ணும்போது அமெரிக்கா ரஷ்யா எது மறைமுகமாக சண்டை போடுறான்னு பேசிட்டு இருந்தோம். இப்போ ட்ரம்ப் வந்தோன்னா டோட்டலாக அது நின்று போன மாதிரி தெரியுது. இந்த காட்சிகள்லாம் நடக்கிறதுக்கு காரணம் நீங்கள் நானும் தயாராகாதனால அப்படிதான் போகும். இதுக்கிடையில பாரதம் உலகத்தில் நம்பர் ஒன் நாடாக ஆகி ஆகணும். அதுவும் ஆக ஆகலை. இப்போதான் நம்ம அஞ்சாவது இடத்துல இருக்கோம். அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்றுன்னு போனோம். இதுல இருந்து இவர் சைனா கீழே வந்தாகணும், அமெரிக்கா கீழே வந்தாகணும், நம்ம மேலே போய் ஆகணும். இல்லை ராஜயோகிகள் வந்து நம்பர் ஒன் ஆகணும். இதுக்கெல்லாம் டைம் தேவையில்லை, அதுக்கான டைம் தான் இப்போ இருக்கிறது. சரியா? ஸோ இதுதான் என்னுடைய ராஜயோக புரிதல், அமெரிக்கா ரஷ்யா இன்னைக்கு சேர்ந்ததோடைய கதை. ஓகேவா? இது எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன். நீங்க ஜியோ பாலிட்டிக்ஸ்லாம் வாட்ச் பண்றீங்கல்ல, உங்க கருத்து என்ன, நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க இதெல்லாம் பார்த்து அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டீங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.